தென்னிந்தியாவில் vayanadu அப்படின்னாலே ரொம்ப ரொம்ப அழகான இடம். எல்லாருக்குமே வந்து போகணும், vayanadu பார்க்கணும், லைஃப்பில் ஒரு தடவையாவது இந்த வயநாடை பார்க்கணும் அப்படி சொல்லி எல்லாம். ஏன்னா இயற்கை சுதந்திரம் அவ்வளோ அழகான இடம். மேற்கு தொடர்ச்சி மலையில் வந்து மத்தியில் அமைஞ்சிருக்க இந்த vayanadu கேரளா மாநிலத்தில் உள்ள பிரபலமான ஒரு மலைவாஸ்தலம். இந்த இடம் அது அழகு தோட்டம் பார்க்குறதுக்கே ரொம்ப காண்போர். இந்த இடத்துல வந்து பார்த்திங்கன்னா ம நிறைய இடங்கள் இருக்குது, ரொம்ப ஃபேமஸான இடங்கள் இருக்குது. அது எந்தெந்த இடங்கள்லாம் நம்ம வந்து கண்டிப்பாக பார்த்தே ஆகணும் அப்படின்னு நம்ம பார்க்க போகிறோம். எடக்கல் குகைன்னு ஒரு குகை இருக்குது. அம்புக்குத்தி மலையில் வந்து பார்த்தா எடக்கல் குகை ரொம்ப ரொம்ப வந்து கண்கவர் காட்சியை வழங்கும். இந்த குகையில் செதுக்கப்பட்ட சிற்பங்கள் கற்காலத்தை சேர்ந்தவை அப்படின்னு சொல்கிறாங்க. இந்த குகையில் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு அம்புத்தி மலையில் போய் இந்த குகையை வந்து பார்க்கலாம். அம்புத்தி மலையில் மேலே ஏறினா பார்க்கலாம். எடக்கல் மலை குகை இதெல்லாம் வந்து சிற்பங்கள் வந்து நிறைய இருக்கிற இடம். இதுக்கடுத்து பாணாசூர் சாகர் அணைன்னு சொல்லலாம். இது வந்து பார்த்தா இந்தியாவிலே மிகப்பெரிய மண் அணை அப்படின்னு சொல்லலாம். ஆசியாவிலே ரெண்டாவது பெரிய அணை அப்படிங்கிற அந்தஸ்தை பெற்றிருக்கு. இந்த இடம் பசுமை அழகான மலைகள்லாம் இருக்கும். படகு சவாரிலாம் இருக்குது. பார்க்கறதுக்கு ரொம்ப சூப்பராக இருக்கும். அம்பரா சிகரம் அப்படிங்கிற ஒரு இடம் இருக்குது. இந்த நாட்டில் வயநாட்டிலே ரொம்ப உயரமான சிகரம் அப்படின்னு சொல்லலாம். வயநாட்டில் ரொம்ப முக்கியமான ஈர்ப்பு மையமே இதுதான் சொல்லலாம். கல்பட்டாக்கு தெற்கே வெறும் எட்டு கிலோமீட்டர் தொலைவில் தான் அமைஞ்சிருக்கு. எல்லா பக்கமும் பார்த்தா பார்க்குற இடம் எல்லாம் பசுமையாக இருக்கும். உச்சியில் உள்ள பாதை வந்து இதய வடிவில் இருக்கும். இதை சிகரம் வந்து பார்த்தோன்னா பார்த்துக்கிட்டே இருக்கலாம்னு தோணும். ஏற்றம் பிடிக்கிறவங்க பிடிக்கணும் அப்படின்னு நினைக்கிறவங்க போகலாம். இந்த பக்கம் வந்து பார்த்திங்கன்னா ரொம்ப அருமையாக இருக்கும். அடுத்து மீன்முட்டி நீர்வீழ்ச்சி சொல்லலாம். இது வந்து பார்த்திங்கன்னா கல்பட்டாலேருந்து இருபத்தொம்போது கிலோமீட்டர் தொலைவில் உள்ளது. இதுதான் வயநாட்டிலே ஒரு மிகப்பெரிய நீர்வீழ்ச்சி அப்படின்னு சொல்லலாம். கேரளாவிலே ரெண்டாவது பெரிய அருவி சொல்லலாம். அந்த அளவு வந்து ரொம்ப பார்க்குறதுக்கே ரொம்ப அருமையாக இருக்கும். அடுத்து வயநாட்டில் ஏகப்பட்ட வனவிலங்கு ஏகப்பட்ட மிருகங்கள் வந்து இருக்குது. வனவிலங்கு சரணாலயம் அழகாக ரொம்ப அருமையாக இருக்குது. அழிஞ்சு வர்ற தாவரம் விலங்கினம் இதனுடைய தாயகம்னு சொல்லலாம். நீலகிரி உயிர்கோள் காப்பகத்தில் ஒரு பகுதின்னு சொல்லலாம். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி மூணாம் வருஷம் இந்த vayanadu வந்து சரணாலயம் கர்நாடகா நாகர்கோவில் மற்றும் பந்திப்பூர் மற்றும் தமிழ்நாட்டில் உள்ளது பக்கத்தில் இருக்குது. இந்த சஃபாரி சுற்றுலா இருக்குது. இங்கே வந்து பார்த்தோன்னா யானை புலி எல்லாமே வந்து இருக்குது. பார்க்கறதுக்கே ரொம்ப சூப்பராக இருக்கும். அடுத்து பூக்கோடு ஆறு ஏரி, இதுவும் பசுமையான காடுக்கு மத்தியில் இருக்குது. இங்கேயும் போட்டிங் படகு வந்து ரொம்ப சூப்பராக இருக்கும். பார்க்குறதுக்கே எல்லாருக்குமே வந்து போட்டிங் போகலாம். பார்க்கறதுக்கு பச்சை பசேல்னு இயற்கை அழகு சூழ இருக்கும். வந்து பார்த்தா எங்கே போனாலும் எல்லா இடத்துலையும் வந்து இயற்கை சூழ ஒரு கோயில் இருக்கும். அதுமாதிரி திருநெல்லி கோயில் அப்படின்னு வயநாட்டில் உள்ள ஒரு கோயில் ரொம்ப ஃபேமஸானது. விஷ்ணுவுக்கு அர்ப்பணிக்கப்பட்ட ஒரு பழமையான ஒரு கோயில் சொல்லலாம். பிரம்மகிரி மலையில் பள்ளத்தாக்கில் தான் இந்த கோயில் அமைஞ்சிருக்கு. சுற்றி வர எங்கே பார்த்தாலும் மலைகளும் நீர்வீழ்ச்சிகளும் சு அருமையான சிலு சிலுன்னு வீசுகிற காற்றுகளும் பார்க்குறதுக்கே வந்து பார்த்திங்கன்னா எல்லாருக்குமே ரொம்ப பிடிக்கும். இயற்கையாக சுற்றுப்புறம் ரொம்ப பார்த்தாலே வந்து பிரமாதமாக இருக்கும். எங்கே பார்த்தாலும் அருமையான சில்லுன்னு அருமையாக இருக்கும். இந்த கோயிலையும் வந்து கண்டிப்பாக நீங்கள் பார்க்கலாம். இதுமாதிரி தேக்கு, மூங்கில் நிறைய மரங்களும் வந்திருக்கு. எங்கே பார்த்தாலும் இயற்கை வளம் சூழ்ந்துண்டு இந்த இதெல்லாம் பார்க்குறதுக்கே இப்போ வந்து vayanadu கண்டிப்பாக வாழ்க்கையில் ஒரு தடவையாவது vayanadu போய் பார்க்கணும் அப்படின்னு ஆசைப்படாதவங்க இல்லை அப்படின்னு சொல்லலாம். எல்லாருக்குமே அது போகும். உங்களுக்கும் கேரளா பக்கம் சான்ஸ் கிடச்சா கண்டிப்பாக vayanadu போங்க. இதெல்லாம் வந்து பார்த்துட்டு வாங்க. இருந்து ரெண்டு மூணு நாள் தங்கியிருந்து நல்லா பார்த்துட்டு வாங்க. இந்த வீடியோ பிடிச்சவங்களுக்கு சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிட்டேன்.